கேளுங்க, கேளுங்க, சொல்லு, நீங்கள் கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
என்னன்னு சொன்னால் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் வந்து இப்போ அண்மையில் பேசியிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க வந்து அந்த பாராளுமன்றத்தில் அந்த பேசின அந்த பேஜ் இருக்குதானே, அந்த பேஜிலேருந்து அவர் நழுவ பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு நேர்காணல்லையும் அவரே சொல்லியிருந்தார். எப்படி தெரியுமா, நாங்கள் ஏற்றுக்கொள்ள தான் வேணும், சில நியாயங்கள் சொல்லப்படுது. ஆனால் திரும்ப மீண்டும் நடந்த மீட்டிங்கில் வந்து இப்போ கிட்டத்தட்ட அக்குர்ணையில் நடந்த மீட்டிங்கில் வந்து அவர் சொல்லியிருக்காரு, அனுரகுமார திசாநாயக்க வந்து இந்த பேஜிலிருந்து நழுவ பார்க்குறாரு. இது தொடர்பாக உங்களோட கருத்து?
இல்லை, உண்மையிலேயும் வந்து மரம் கொத்தி எல்லா மரத்துலேயும் கொத்தி கடைசியில் வாழை மரத்தில் கொத்தின கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து ரவுஃப் ஹக்கீமுக்கு நடந்த விஷயம் அதான். ரவுஃப் ஹக்கீமை பொறுத்தவரையில் வந்து ரவுஃப் ஹக்கீம் எதிர்பார்க்கல நாங்கள் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் போவோம்னு சொல்லி, குறிப்பாக நாங்கள் ஒரு பொறுப்பு கூறுற ஒரு கட்சியின் ரீதியில், எங்கள் தலைவர் இந்த நாட்டில் வந்து பொறுப்பு கூறுற ஒரு தலைவர் என்ற ரீதியில் வந்து நாங்கள் ஒரு நாளும் புலியான போலியான விஷயங்கள் நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாங்கள் குறிப்பாக அந்த பேச்சை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீண்ட உரையிட ஒரு திரிவுபடுத்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு கட்டணம் எடுத்து தான் அது எங்களுக்கு எதிராக திசை திருப்பு எண்ணினவங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், மக்களை பொறுத்தவரையில் மக்கள் இன்றைக்கு ஒரு நல்ல சிந்தனையில் நல்ல ஒரு பாதையில் மக்கள் பயணிக்கிறாங்க. மக்கள் இன்றைக்கு இவங்க எந்த விதமான அவதூறையும் மக்கள் ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரில்லை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல்வேறு தரப்பட்ட இனவாத சம்பவங்களுக்கு எதிராக நிபந்தனை இல்லாமல் குரல் கொடுத்தவர் தான் அனுரகுமார திசாநாயக்க தொடர். அது தர்கா டவுன் பிரச்சனையாக இருக்கலாம், அது கிந்தோட்ட திகன மினுவாங்கொட பிரச்சனையாக இருக்கலாம். மேலும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வந்து எங்கள் நாட்டில் ஷாஃபி டாக்டர் தொடர்பான அந்த பிரச்சனையாக இருக்கலாம். அதுபோன்று சஹரான் இந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற சஹரானால் மேற்கொள்ளப்பட்ட அந்த தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு பிறகு இந்த நாட்டில் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக திரும்பிய அந்த காலப்பகுதியாக இருக்கலாம். அது மாத்திரமல்ல, இந்த மலட்டுத்தன்மையான உடை, மலட்டுத்தன்மையான உணவு போன்ற பல்வேறு தரப்பட்ட போலி பிரச்சாரங்களாக இருக்கலாம். இந்த அனைத்து விதமான பிரச்சாரங்களுக்கும் எதிராக பாராளுமன்றத்தில் முஸ்லிம் தலைமைகள் கூட குரல் கொடுக்க மறுத்த காலப்பகுதியில் அவர்களது அமைச்சு பதவிகள் பறிபோகும் என்ற பயத்தினால், அவர்களது வரப்பிரசாதங்கள் இல்லாமல் போகும் என்ற பயத்தினால் பாராளுமன்றத்தில் பின்கதவால் ஓடிய ஹக்கீம் போன்ற நபர்கள் அவர்கள் குரல் கொடுக்க மறுத்த சந்தர்ப்பங்களில் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் வாக்குகளையும் எதிர்பார்க்காமல், அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலர் எங்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் இதை பேசினீங்கன்னா வாக்கு இல்லாமல் போக முடியும். ஆனால் வாக்குகளை நாங்கள் கணக்கில் கொள்ளாமல் நாங்கள் மக்களுக்காக இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமையை வலியுறுத்த வேண்டி கலவர கால பகுதியில் கூட சத்தியாகிரக நடவடிக்கைகளில் விகாரமகாதேவி பூங்காக்கு முன்னால் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம் எமது தலைவரோடு சேர்ந்து. ஆகவே இந்த வேளையில் இவர்கள் எமக்கு எதிராக போலி பிரச்சாரங்களை இவர்கள் பல நினைத்தால் அதற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கைகள் எடுப்போம். அதன் ஒரு முதற்கட்டமாகத்தான் நாங்கள் இதை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே எமது கருத்துக்களிலோ அல்லது எமது தீர்மானங்களிலோ நாங்கள் எந்த விதமான மாற்றங்களையும் நாங்கள் தெரிவிக்கப் போவதில்லை. ஆகவே தயவு செய்து இனி வரும் காலங்களிலும் திரிவுபடுத்தப்பட்ட செய்திகளை நீங்கள் வெளியிடுவீர்கள் என்று சொன்னால் அதற்கு எதிராக நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்பதின் முதலாவது ஒரு நடவடிக்கை தான் இந்த நடவடிக்கை. ஆகவே இதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் சரி.
ஆம், உண்மையிலேயே நாங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பிரச்சார ரீதியாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், திருகோணமலையில் அதிகமான காரியாலயங்களை நாங்கள் அமைத்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, மக்கள் மத்தியிலிருந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு பங்களிப்பு இந்த முறை எம்மோடு சேர்ந்து இயங்குவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே மக்கள் ஒரு முறை மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள். மக்கள் சாதாரணமாக இதுவரை காலமும் இடம்பெற்ற கட்சி மாற்றங்களை அல்ல, ஒரு முறை மாற்றத்தினை எதிர்பார்க்கின்றார்கள். ஊழல், மோசடி, வீண் விரயம், புலியான அரசியல் கலாச்சாரம், புலியான பொருளாதார கொள்கை, இனவாதம் போன்ற விடயங்களை இவர்கள் நிராகரிக்கின்றார்கள். சிலர் எம்மிடம் கேட்கலாம், எம்முடன் வேறு யாரும் வந்து சேரவில்லையான்னு சொல்லி, வேறு கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த நபர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சேரவில்லையான்னு சொல்லி, இன்று இரண்டு கட்சிகளோடும் பிரிந்து சென்றிருக்கின்ற இந்த நபர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த நபர்கள் அனைவரும் போன்று எமது கட்சியுடன் கலந்துரையாடல்களை, பேச்சுவார்த்தைகளை நடத்த முயன்றவர்களே என்று வேறு வேறு கட்சிகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். காரணம், எம்மை பொறுத்தவரையிலே இந்த நாட்டினை துவம்சம் செய்த, இந்த நாட்டினை சீர்கேடான பாதைக்கு தள்ளிய, இனவாதத்தை கக்கிய இந்த தலைமைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதனை நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம். ஆகவே ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்திற்காக இன்று நாங்கள் அணிதிரண்டிருக்கின்ற இந்த வேளையிலே, மக்களது பங்களிப்பு பாரிய அளவில் காணப்படுகின்ற வேளையிலே, நாங்கள் இன்று எமது பிரச்சார நடவடிக்கைகளை மிகவும் திடகாத்திரமாக நாங்கள் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக எதிர்வரும் 28ஆம் திகதி நாங்கள் திருகோணமலையில் 4 இடங்களில் நாங்கள் மாபெரும் பொதுக்கூட்டங்களை நாங்கள் எமது தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் தலைமையில் நாங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கின்றோம். அதாவது ஏனைய கட்சிகள் சந்து பொந்துகளுக்கும் உள்ளும் அது போன்று அவர்கள் சில சில இடங்களுக்குள் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்ற வேளையிலே, சில நபர்களுக்கு கட்சி கூட்டங்களை மேற்கொள்ள முடியாத சந்தர்ப்பங்கள் இருக்கின்ற இந்த வேளையிலே, குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்களது அனுராதபுர பொதுக்கூட்டத்திற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தான் மக்கள் அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, சஜித் பிரேமதாஸ் அவர்களது மாத்தர அந்த கூட்டத்திற்கு மாத்தளையிலிருந்து கூட மக்கள் அழைத்துச் செல்லப்பட்டதாக கூட தகவல்கள் தற்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. ஆகவே இது இவ்வாறு இருக்க, எமது மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் ஒரே நாளில் ஒரு சிறிய இடைவேளைக்குள் நாங்கள் 4 மாபெரும் பொதுக்கூட்டங்களை நாங்கள் நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். எமது தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களின் தலைமையில் கந்தளாய், திருகோணமலை, மூதூர், கிண்ணியா போன்ற பிரதேசங்களில் நாங்கள் மாபெரும் கூட்டங்களை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் நாங்கள் முன்னோக்கி செல்கின்றோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.